அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சாவது ட்ரா. நிர்மலோட இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா அதாவது நானூற்றி எட்டு. நம்ம பி போர்டில் பார்த்தோம்னா ஆறு ரெண்டு ஜீரோ கொடுத்துருந்த பி போர்டில் ஜீரோ பார்த்தோம்னா சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா எட்நூற்றி ஒன்று கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பரும் ஜீரோவும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி நாலு கொடுத்துருந்தோம். இதில் ஜீரோ நாலு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி அறுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி நாலு கொடுத்துருந்தோம். இதில் ஜீரோ நாலு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா மூணு அஞ்சு எட்டு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா லாட்ரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபத்தஞ்சு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று ஐம்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எழுபத்தி ஒன்று ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி முப்பத்தொன்று எட்நூறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஆறு நானூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூ நூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரம். இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ஒன்று ஜீரோ இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று ஏழு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்று. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ எண்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பது டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு இரநூத்தம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பிசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பது எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு நானூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்று. அடுத்து பார்த்தோம்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா கர்னியா ஐநூற்றி பதினேழாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தேழு. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியாவோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணு ஒன்பது அஞ்சு, பி போர்டில் பார்த்தோம்னா ஆறு நாலு ரெண்டு, சி போர்டு நாலு ஜீரோ எட்டு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐநூற்றி இருபத்தெட்டு, ஐநூற்றி நாற்பத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி நாற்பது, ஐநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தெட்டு, முந்நூற்றி அறுபது, ஐநூற்றி அறுபது. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி நாற்பத்தி நாலு. ஐ அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபது. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. A B board, B C board, A C board. இதில் பார்த்தோம்னா முப்பத்தாறு, தொண்ணூற்றி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஆறு, முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஏ பிசி போர்டில் பார்த்துங்க. பிசி போர்டில் அறுபத்தி நாலு, நாற்பத்தி நாலு, நாற்பது, இருபத்தெட்டு, இருபத்தி நாலு, அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஏசி போர்டில் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு, தொண்ணூறு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, முப்பது, தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்று நாலு எட்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க நண்பா. நன்றி நண்பா.